இந்த வீடியோ காணும் அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். இந்த வீடியோ எதுக்கு அப்படின்னா, நம்ம வந்து அனைத்து குழிகளும் ஒரே எக்ஸலில் ஒரே கிளிக் அப்படின்ற மாதிரி ஒரு எக்ஸல் ஷீட்டை ரெடி பண்ணி நம்ம அதை சேல்ஸ் பண்ணிட்டு இருக்கோம். அந்த எக்ஸலுடைய மதிப்பு 99 ரூபான்னு சொல்லி நம்ம இங்கே சேல் பண்ணிட்டு இருக்கோம். அந்த எக்ஸல்ல எப்படி எஃபெக்டிவாக பயன்படுத்துவது, எப்படி சிறப்பான முறையில் பயன்படுத்துவது அப்படின்றதுக்கான காணொலி தான் இது. நம்மளிடம் பர்ச்சேஸ் பண்ண நண்பர்களில் ஒரு சில பேர் வந்து இதை எப்படி மிக சிறப்பாக பயன்படுத்துவது என கேட்டிருந்தாங்க. ஸோ அதுக்காக தான் இந்த காணொலி வீடியோ. இந்த எக்ஸல் ஷீட் நீங்கள் வாங்கணும் அப்படின்னா எப்படி வாங்குவது அப்படின்றதுக்கான ஒரு வீடியோ வந்து நம்ம போட்டு வச்சுருக்கோம். அந்த வீடியோக்கான URL, அந்த வீடியோக்கான லிங்க்கை வந்து நம்ம டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறோம். அதை பார்த்துட்டு இந்த எக்ஸல் ஷீட் வேணும் அப்படின்னா நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணி வாங்கிக்கோங்க. சரி, இந்த எக்ஸல் எப்படி பயன்படுத்துவது அப்படின்றத பற்றி பார்ப்போம். நீங்கள் இந்த எக்ஸல் ஷீட்டில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வந்து பொருத்தங்கள் வந்து இருக்கும். இங்கே அடி, இங்கே வந்து ஃபீட்டு, இங்கே வந்து இன்ச்சஸ் இருக்கும். இந்த இடத்துல ஓவராலாக இன்ச்சஸ் இருக்கும். அதாவது மனையோடைய நீளத்தை நீங்கள் இங்கே கொடுத்தீங்க அப்படின்னா அது அங்குலமாக இங்கே ஆட்டோமேட்டிக்காக மாற்றிக்கும். அதே மாதிரி மனையோடைய அகலத்தை இந்த இடத்துல கொடுத்தீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக அது வந்து அங்குலமாக இங்கே மாறிக்கும். இங்கே வந்து எத்தனை குழி அப்படின்றத இங்கே நமக்கு காமிக்கும். ஸோ இது வந்து பொருத்தங்கள். இது வந்து நமக்கு கற்பம், வரவு, மனை இதெல்லாம் இருக்கக்கூடிய 13 பொருத்தங்களுடைய பெயர்களை வந்து இங்கே வரிசைப்படுத்தியிருக்கோம். அதற்கான பொருத்த எண்கள் இங்கேயும் அதற்கான பலன்கள் வந்து இந்த இடத்துலையும் நம்ம காமிக்கிற மாதிரி நம்ம வரிசைப்படுத்தியிருக்கோம். ஸோ இது நீங்கள் இங்கே வந்து நீளத்தோடைய மனையுடைய நீளம் அகலத்தை மட்டும் கொடுத்தீங்கன்னா அதற்கான பலன்கள் வந்து ஆட்டோமேட்டிக்காக இங்கே நமக்கு காமிக்கும். குறிப்பாக இப்போ வந்து ஒரு மனையை நீங்கள் எடுக்கிறீங்க. அந்த மனைக்கான அளவு வந்து 20 அடிக்கு 40 அடி என்று வைத்துக்கொள்வோம். அப்போது அங்குலம் எல்லாத்தையும் நீங்கள் வந்து இது மாதிரி மாற்றிக்கோங்க. இப்போ 20 அடிக்கு 40 அடி இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த மனையோட அளவு 20க்கு 40 அப்படின்னா 89 குழி வரும். அதற்கான பலன் வந்து சிறப்பாக வரல, கடித மனை தான் வருது. நீங்கள் எது கொடுத்தாலுமே இது மாதிரி தான் வர மாதிரி தெரியும். அப்போ நீங்கள் என்ன பண்ணணும்னா கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் குறைச்சி பார்க்கணும். இப்போ நான் வந்து ஒரு 40 அடி நீங்கள் ஃபுல்லாகவே கட்ட போகிறீங்க, எனக்கு 20க்கு 40 கட்டி ஆகணும், கொஞ்சம் குறைச்சா பரவாயில்ல அப்படின்னும் போது நான் வந்து ஒரு 39 அடி 20க்கு 39ன்னு மாற்றுறேன். அப்போ இதுவுமே பலன் சிறப்பாக இல்லை. அப்போ 39.5 அரை அப்படின்றத நான் வந்து இங்கே கொடுத்துக்கிறேன். அப்போ யானை மனை வருது, நல்லது. அப்போ 20க்கு 39.5 என்னும் போது உங்களுக்கு அரை அடி தான் குறையிற மாதிரி இருக்கும். இதுக்கான பலனை பார்த்துட்டு நம்ம இன்னும் குறைக்கலாமா கூட்டலாமான்றதை சேர்த்துக்கலாம். அப்போ இது நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா யானை மனை நல்ல மனை தான். ஸோ இதோடைய வயது பார்ப்போம்னாலுமே மிக நன்று, 70 வயது வருது. கட்டிடத்தோட வயது 70 வருது. அப்போ நீங்கள் 20க்கு 40ன்றது வந்து நீங்கள் 20க்கு 39.5 வச்சிங்க அப்படின்னா அது வந்து யானை மனையாக நல்ல சிறப்பான மனையாக இருக்கும். அப்போ உங்களுக்கு ஒரு அரை அடி தான் குறைக்கிற மாதிரி இருக்கும். உங்களுடைய மனை வந்து பர்ஃபெக்டாக வந்துடும். இல்லை எனக்கு வந்து இன்னும் வேறு ஏதாவது குறைச்சி பார்க்கணும், நான் வந்து பசுமனை வைக்க போகிறேன் அப்படின்னா நீங்கள் வந்து குறைச்சி பார்க்கலாம். நான் வந்து ஒரு 18 அடி அந்த மாதிரி நான் கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா இதுவுமே யானை மனை வருது. ஒரு 6 இன்ச்சு நீங்கள் வந்து சேர்த்து பாருங்கள். இது வந்து கருடை மனை வருது. ஸோ கருட மனை பார்த்துட்டு வயசு 92, இதுவுமே சிறப்பான மனை. 81 குழி வந்து சிறப்பான மனை. அப்போ 18.5க்கு 39 வச்சிங்கன்னா கருட மனை வரும். இல்லை நான் இன்னுமே மாற்ற போகிறேன் அப்படின்னா ஒரு 38 குழி வரும். 38 அடி கொடுத்து பார்ப்போம். 79 யானை மனை வருது. வயது கம்மியாக இருக்கிறதுனால இது தேவையில்ல, நம்ம வந்து 0 மாற்றிக்கலாம். இதுவுமே நம்ம 0வை மாற்றி பார்ப்போம். அப்போ இது வந்து சுய மனை இல்லை, செட் ஆகலை. அப்போ வந்து நம்ம 37 37 அடி கொடுத்து வச்சுக்கோம். புறாமனை வருது, இன்னும் ஒரு 6 இன்ச்சு வந்து சேர்த்து வச்சுக்கோம். இந்த மாதிரி நீங்கள் இப்போ வந்து சிங்கமனை வருது. இந்த மாதிரி நீங்கள் வந்து ஒரு ஒரு கொஞ்சம் கொஞ்சமாக 6 6 இன்ச்சா அல்லது ஒரு ஒரு அடியாக குறைப்பது மூலயமா இங்கே வந்து மனைகளுடைய இது வரும். உங்களுக்கு என்ன மனை வேணுமோ, உங்களுக்கு என்ன பலன்கள் வந்து சிறப்பாக இருக்குது அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ அதுக்கு தகுந்தாற் போல் நீங்கள் வந்து மனைகளை இங்கே செட் பண்ணிக்கலாம். இந்த எக்ஸல் ஷீட்டை வந்து நீங்கள் பயன்படுத்துறதுக்கு முன்னாடி ஒரு பேக்கப்புக்காக ஒரு எக்ஸல் ஷீட்டை பத்திரமா எடுத்து வச்சுக்கோங்க. ஏன்னா இதில் ஏதாவது நீங்கள் டெலீட் பண்ணீங்க அப்படின்னா அதுக்கான ஃபார்முலாஸ் வந்து டெலீட் ஆகிடும். திரும்பி நீங்கள் வந்து ஆல்ரெடி நீங்கள் பேக்கப் எடுத்து வச்சிருக்கக்கூடிய ஃபைலை டவுன்லோட் பண்ணி திரும்பியுமே நீங்கள் ரீயூஸ் பயன்படுத்திக்கலாம். இதோட சிறப்பு அம்சங்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மொபைல்லையுமே நீங்கள் பயன்படுத்திக்கலாம், லேப்டாப்லையுமே பயன்படுத்திக்கலாம். மொபைலில் நீங்கள் பயன்படுத்தினாலும் கூட தமிழ் வந்து தெளிவாக இருக்கிற மாதிரி தான் நம்ம இங்கே பண்ணியிருக்கோம். மொபைல்லையுமே நீங்கள் எந்த ஒரு தமிழ் ஃபாண்ட்டுமே நீங்கள் இன்ஸ்டால் பண்ண தேவையில்ல. அதே மாதிரி லேப்டாப்லையுமே எந்த ஒரு தமிழ் ஃபாண்ட்டுமே நீங்கள் இன்ஸ்டால் பண்ண தேவையில்ல. ஓப்பன் பண்ணாவே நீங்கள் அப்படியே வரும். நீங்கள் இதில் எதுவும் சேஞ்சஸ் பண்ணாத வரைக்கும் எந்த ஒரு ஃபாண்ட்டுமே நீங்கள் பண்ண தேவையில்லை. ஸோ இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்ம நம்புகிறோம். உங்களுக்கு இந்த எக்ஸல் ஷீட் வேணும் அப்படின்னா 99 ருபீஸ் வந்து கீழே கொடுத்துருக்க ஜிபிஆர் ஃபோன்பே நம்பருக்கு நீங்கள் ஷேர் பண்ணிவிட்டு அந்த ஸ்க்ரீன்ஷாட் அந்த நம்பருக்கு அனுப்பிச்சிங்கன்னா உங்களுக்கு இந்த எக்ஸல் ஷீட்டை வந்து நாங்கள் ஷேர் பண்ணுவோம். ஸோ அதே மாதிரி இந்த வீடியோ எப்படி பர்ச்சேஸ் பண்ணணும்னு தெரியல அப்படின்னாலும் நம்ம அதுக்கான ஒரு வீடியோ கொடுத்துருக்கோம். அந்த வீடியோ வந்துக்கான டிஸ்கிரிப்ஷனில் வந்து லிங்க் கொடுத்துருக்கோம். அந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு அதுக்கப்புறமா நீங்கள் வேணால் பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த வீடியோ முழுமையாக பார்த்ததுக்கான எங்களது நன்றிகள். இது உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருந்தால் அதை பற்றி கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இதுக்கு முன்னாடி நம்மள்ட்ட பர்ச்சேஸ் பண்ண நண்பர்கள் கூட அந்த எக்ஸல் ஷீட் எப்படி இருக்குது, நாங்கள் பயன்படுத்தி பார்த்துருக்கோம், அந்த எக்ஸல் ஷீட் எப்படி இருக்குது, 99 ருபீஸ் ஒர்த்தா இல்லையா, அந்த மாதிரி உங்களுடைய கருத்துக்கள் ஏதாவது இருக்குது, இல்லை இது என்ன கொஞ்சம் அப்டேட் பண்ணணும், ஏதாவது நீங்கள் சேர்த்தீங்கன்னா நல்லாயிருக்கும், இல்லை இதெல்லாம் நீங்கள் தேவையில்லாத வச்சிருக்கீங்கன்ற மாதிரி ஏதாவது நீங்கள் சொன்னாலும் கூட நாங்கள் அதை எடுத்துக்கிட்டு நாங்கள் அந்த எக்ஸல் ஷீட்டை இன்னுமே ஒரு பெஸ்ட்டான இடத்துக்கு கொண்டு போகலாம்னு பார்ப்போம். ஸோ அதுக்கான அந்த கமாண்டையுமே நீங்கள் இந்த வீடியோக்கு கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ நன்றி, வணக்கம். அடுத்தடுத்த காணொலியில் சந்திப்போம்.